வணக்கம், உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்க போறீங்கன்னா, நம்மளுக்கு வேண்டாதவங்களை நம்மக்கிட்ட பிடிக்காத விஷயத்த நிறைய பே விஷயம் பேசுவாங்க. அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. எப்படின்னா, நம்மளுக்கு வேண்டாதவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு காரணத்தில் சந்தர்ப்ப சூழ்நிலையில் நம்ம வந்து அவங்கள நம்மளுக்கு வேண்டாதவங்களாகிடுவாங்க, நாம்பளும் அவங்களுக்கு வேண்டாதவங்களாகிடுவோம். ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து நம்ம பிரிஞ்சிருவோம். அதை வந்து நாம்பளே வந்து விலகி போனாலும் அவங்க சொல்ல இடைஞ்சல் நம்மளுக்கு வந்து ரொம்ப பாதிப்பை கொடுக்கும். நம்ம ஒரு விஷயத்துக்கு போவோம், அந்த இடத்துல வந்து நம்மளை பற்றி ஒரு மாதிரியே பேசுவாங்க. நம்மக்கிட்ட பேச மாட்டாங்க, அடுத்தவங்கக்கிட்ட நம்ம கதையை சொல்லுவாங்க. இவங்க இப்படி, இவங்க இது போல் ஆள், இவங்க இப்படிலாம் செய்கிறாங்கன்னா நம்ம கதையை வந்து அடுத்தவங்ககிட்ட சொல்லுவாங்க. அது போல் இருக்கிறவங்க எப்படின்னா, நம்மளுக்கு சொந்தக்காராக இருந்தாலும் சரி, இல்லை நம்மளுக்கு ஃப்ரெண்ட்ஸு, இல்லை நம்மளுக்கு நம்ம கூட யார் பழ நம்மக்கிட்ட வேண்டாத வராங்களோ, நமக்கு சண்டை போட்டுன்னு நம்மக்கிட்ட இப்போ பேச்சுவார்த்தை இல்லாத போகுது இல்லையா, அவங்களுக்கு வந்து நான் சொல்கிற மாதிரி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து அவங்களோட பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியே வரலாம். அவங்களோட தொல்லை நம்மளுக்கு வராது, நம்மளுக்கு வந்து எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்காது. நான் சொல்கிற மாரி செய்யுங்க. அவங்க இப்போ நம்மளை தேடி வராங்க, ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில நம்மளை தேடி வராங்கன்னா, ஏதாவது ஒரு விசேஷத்துக்கு இல்லை ஏதாச்சும் ஒரு இதுக்கு நம்மளை பார்க்க வராங்க, முன்கூட்டியே தெரியப்படுத்தவங்க இது போல் வரோம் யார் மூலிமா சொல்லுவாங்க, இல்லை நம்மக்கிட்டே நேரடியாக இது போல் இத்தனை தேதி வருவோம் சொல்லுவாங்க. அவங்க வரும்போது என்ன பண்ணுறீங்க, அவங்க வர்றது தெரிஞ்சுதுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு இந்த புளி இருக்குது இல்லையா, இந்த ச குழம்புக்கெல்லாம் சமையலுக்கெல்லாம் பயன்படுத்துகிறோம் இல்லையா புளி, அந்த புளி என்ன பண்ணுறீங்க, கொஞ்சம் இந்த அளவுக்கு ஒரு கோழி குண்டு சைஸ் அளவுக்கு அந்த மேலே இருக்கிற தோல் அந்த நார் மாரி இருக்கு இல்லையா, அந்த நாரெலாம் எடுத்துட்டு கொட்டைலாம் எடுத்துகிட்டு வெறும் புளியை மட்டும் எடுத்துக்கங்க. எடுத்து கல் உப்பு அது கூட என்ன பண்ணுறீங்க, கொஞ்சம் எடுத்து அது கூட வச்சு நல்லா அழுத்தி நல்லா உருட்டி போட்டு நல்லா உருட்டிக்கிங்க. கையில் ரெண்டு கையிலையும் போட்டு உருட்டினீங்கன்னா கோழி குண்டு மாரி ஆகிடும். ஒரு கண்ணாடி கிளாஸ் ஒன்று எடுத்துக்கங்க. எடுத்து என்ன பண்ணுறீங்க, அதில் தண்ணி பிடிச்சி வச்சுருங்க. இந்த உருட்டுனீங்க இல்லையா புளி, இந்த புளி என்ன பண்ணுறீங்க, ஒரு இது குச்சி எடுத்துக்கோங்க. குச்சி எதா அதை பிடிக்கிற மாதிரி யாரா செட் பண்ணிங்க. அந்த புளியை வந்து இப்படி பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கின்னு அந்த கேஸ் அடுப்பு பற்ற வச்சு அதில் காட்டுங்க. இப்படி இப்படி திருப்பி திருப்பி காட்டுனீங்கன்னா அந்த புளி வந்து லைட்டாக சூடு பண்ணணும். ரொம்ப தீயிற அளவுக்கு பண்ணக்கூடாது. சூடு பண்ணி என்ன பண்ணுறீங்க, எடுத்து இந்த கண்ணாடி கிளாஸில் தண்ணியில் போட்டுருங்க.
போட்டு எடுத்து ஏதாவது ஒரு பகுதியில் வச்சிருங்க. உங்களுக்கு ஆவாதவங்க வராங்கன்னா அவங்க வரத்துக்கு முன்னாடி இதை வச்சிருங்க. எடுத்து வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, அவங்க ஏதாவது ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை உங்க பார்க்க வராங்க, வந்து இப்போ பத்திரிக்கை வைக்க வராங்க, இல்லை ஒரு ஏதாவது ஒரு வேலைக்கு ஏதாவது அவங்களுக்கு ஒரு காரியம் நடக்கணும், அந்த காரியத்துக்காக உங்களை பார்க்க வராங்க. இல்லை ஒரு மஞ்சள் தண்ணி, ஒரு காதுகுத்து விழா, இல்லை ஒரு கல்யாணம், இல்லை ஏதாவது ஒரு விசேஷம், ஏதாச்சும் ஒன்றுக்காக உங்களை பார்க்க வராங்கன்னா அவங்க வந்து போனதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, ஒரு அரை மணி நேரம் சென்று அவங்க போயிட்டதுக்கப்புறம் இந்த தண்ணி கிளாஸில் போட்டு வச்சுருக்கீங்களே அந்த புளி தண்ணி இதெல்லாம் அவங்க போனதுக்கப்புறம் வெளியே எடுத்து வந்து நல்லா ரோட்டில் விசிறி இப்படி அடிங்க. நல்லா கிளாஸை பிடிச்சிங்க கெட்டிமா விசிறி அடிச்சிங்கன்னா அந்த தண்ணி ஓடி போடும். ஓடிச்சுன்னா அவங்களோட எண்ணங்கள், அவங்களோட கெட்ட எண்ணம் என்னென்ன மனசில் நினச்சின்னு வராங்களோ அது பூரா இது வாங்கி வச்சுக்கும். இந்த கிளாஸில் தண்ணி வச்சுக்கிறீங்க இல்லையா, புளி இதெல்லாம் போட்டு இது வாங்கி வச்சுக்கும். இதை நீங்கள் ஊற்றிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் அவங்களோட எண்ணங்கள்லாம் உங்களுக்கு பாதிப்பு வராது. அந்த வீட்டில் வந்து அவங்களோட எண்ணங்கள் வந்து உள்ள ஒரு மாதிரியா நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும், அதெல்லாம் வந்து எல்லாத்தையும் எடுத்துரும் இது. அது போல் வந்து நீங்கள் மறுபடியும் ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை நீங்கள் அவங்கள பார்க்க போகிறீங்க, உங்களுக்கு வேண்டாதவங்கள நீங்கள் பார்க்க போகிற சூழ்நிலை வரும். அப்படி பார்க்க போகிறீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இதோ போல் புளியை எடுத்து கல் உப்பு வச்சு நல்லா உருட்டி ஒரு சிகப்பு கலர் துணி, லைனிங் துணி, ஏதாச்சும் ஒரு துணி, புது துணி, புதுசாக இருக்கணும் துணி, பழைய துணியில் போடக்கூடாது. புது துணியில் வச்சு நல்லா பொட்டலம் மாதிரி கட்டி பேக்கு, மணி பர்ஸு எது வச்சு எடுத்து போகிறீங்களோ அதில் வச்சுக்கிங்க. அப்படி வச்சு எடுத்து போகும்போது என்ன பண்ணுறீங்க, அவங்கக்கிட்ட நல்லா பேசிட்டு எந்த விஷயமா போகிறீங்களோ அதை பார்த்துட்டு நீங்கள் வாங்க. வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, வீட்டுக்கு உள்ளே போகக்கூடாது. அதுங்காட்டி போகிறதுக்கு நீங்கள் வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அதை எடுத்து நல்லா வேகமாக விட்டு கட்டாச்சிருங்க. கையில் எடுத்து நல்லா வேகமாக தூக்கி கட்டாச்சிட்டு நீங்கள் உள்ளே போயிடுங்க. அவங்களுக்கு போய் பார்க்க போ போயிட்டு பார்த்துட்டு வந்தீங்க இல்லையா, அதனோட அவங்களோட கெட்ட எண்ணங்கள், கெட்ட என்னென்ன நினச்சிக்கிறாங்களோ, ஏதாவது ஒரு அவங்களுக்கும் ஒரு கற்பனை இருக்கும், இவங்க இப்படிலாங்கிறாங்கன்னா ஒரு எண்ணங்கள் இருக்கும். நல்ல ஒரு நல்ல எண்ணமே இருக்காது அவங்களுக்கு, ஒரு கெட்ட எண்ணம் இருக்கும். அந்த எண்ணத்தெல்லாம் இது வாங்கி வச்சுக்கும். இது நீங்கள் போட்டிங்கன்னா இது இதோட போயிடும், உங்களுக்கு பாதிப்பு வராது. நீங்கள் மட்டும் உங்கள் வேலையை பார்க்கலாம். இது போல் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த எதிரி உங்களால் இது வேண்டாதவங்களால் வர தொல்லை எதுவுமே வராது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத நீ நல்ல ஒரு நல்ல நிலைமையில ஒரு ரிலாக்ஸாக இருக்கலாம். இது போல் நீங்கள் நான் சொன்ன மாரி செய்யுங்க. அந்த காலத்தில் வந்து இதெல்லாம் ஒரு தாந்திரிகமாக செஞ்ச பரிகாரம் தான் இது. நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு உங்களோட வாழ்க்கையில் வளம் பற்று நலம் பாருங்கள். நன்றி, வணக்கம்.